சிவனடியார்களில் புகழ்பெற்று வாழ்ந்தவருமான இறைவனால் தோழமை உணர்வோடு, அதாவது ஃப்ரெண்டாக சுவாமியை கருதி சிவபெருமான் மேலே பல பாடல்களை பாடியவருமான சுந்தரமூர்த்தி நாயனார் அவர்களை பற்றிய சிறப்புகளை தான் யாவர்க்கும் உரைப்போம் பதிவில் பார்க்க இருக்கிறோம். தென் தமிழ்நாட்டிலே திருநாவலூரில் ஆதி சைவ குலத்தில் சடைய நாயனாருக்கும் இசைஞானி அம்மையாருக்கும் செல்வ மகனாக பிறந்தவர் தான் இந்த சுந்தரமூர்த்தி நாயனார். பெற்றோர்கள் தவம் இருந்து பெற்ற இந்த பிள்ளைக்கு நம்பியாரூரன் என்ற பெயரை சூட்டி மகிழ்ந்தார்கள். இந்த ஆரூரன் அழகை கண்ட சிவபெருமானே இவரை என்னன்னு சொல்லி கூப்பிட்டார் தெரியுமா? சுந்தரா அப்படின்னு கூப்பிட்டதால அவரோட பெயர் சுந்தர் என்றே வழங்கலாயிற்று. ஒரு சமயம் அந்த ஊரோட ராஜாவான நரசிங்க முனையரையர் நாயனார் அவர் என்ன பண்ணுறாரு, திருநாவலூருக்கு சுவாமியை வழிபட்டு திரும்பி வந்துட்டுருக்கார். அப்போது வர்ற வழியில் தெருவில் ஒரு சின்ன தேரை வச்சுண்டு உருட்டி விளையாடுற இந்த நம்பி ஆரூரனை பார்க்குறார். பார்த்தா இந்த குழந்தையோட முகத்தில் ஒரு நல்ல தேஜஸ் தெரியுது. உடனே என்ன பண்ணுறாரு, அந்த அழகில் மயங்கி அவங்க அம்மா அப்பா கிட்ட கேட்குறார், இந்த குழந்தையை வளர்க்கும் பாக்கியத்தை எனக்கு கொடுங்க, நான் அரண்மனையில் என் குழந்தையை போலவே வச்சு வளர்க்குறேன், அவனுக்கு எல்லா கலைகளும் சொல்லி தந்து மிகுந்த அறிவாளியாக ஆக்குறேன், அந்த பாக்கியத்தை கொடுங்கன்னு கேட்குறாரு. உடனே இந்த அம்மா அப்பா என்ன பண்ணுறாங்க, திருநாவலூரில் இருக்கும் சிவபெருமான் வந்து தன்னோட மகன் அரண்மனையில் வளரணுன்றத விரும்புகிறார் போல இருக்குது, அதனால் ஈசனின் சித்தம் இதுவென்றால் நாம் அப்படியே சம்மதம் தெரிவிக்கலாம்னு சொல்லி முழு மனதோட ராஜா கூட தங்களோட பையன் ஆரூரனை அமுச்சு வச்சிடுறாங்க. அரண்மனையில் இந்த நம்பி ஆரூரன் வந்து நல்லா செல்வ செழிப்போட ராஜகுமாரனாக வளர்க்கப்படுறார். அது மட்டும் இல்லாமல் ராஜா சொன்னது போலவே அனைத்து கலைகளையும் இந்த நம்பி ஆரூரனுக்கு சொல்லி கொடுக்குறாரு. இந்த பையனும் படுச்சுட்டியாக எல்லாத்துலேயும் பயின்று முதல் கிளாஸில் தேர்ச்சி பெறுகிறார். நம்பி ஆரூரனுக்கு திருமண வயது வந்துடுது. மன்னன் என்ன பண்ணுறாரு, தன்னுடைய வளர்ப்பு மகனுக்கு கல்யாணம் பண்ணி பார்க்கணுன்னு ஆசைப்பட்டு எல்லா ஏற்பாடும் பண்ணுறார். கல்யாணத்துக்கான ஏற்பாடெல்லாம் பண்ணி திருமண நாளும் வருது. அன்னைக்கு மணமகனும் மணமகளும் மணமேடையில் அமர்ந்திருக்க சிவபெருமான் ஒரு ட்விஸ்ட் வைக்கலாம் இந்த கல்யாணத்துலன்னு சொல்லி ஒரு முதியவர் போல் வேடம் கொண்டு மண்டபத்துக்குள்ளே வரார். வந்ததும் என்ன பண்ணுறார், இந்த கல்யாணத்தை நிறுத்துங்க, இவனுக்கும் எனக்கும் பெரிய வழக்கு இருக்குது, அந்த வழக்கை தீர்க்கிற வரைக்கும் நான் இவனை கல்யாணம் பண்ணிக்க விடமாட்டேன் அப்படின்னு சொல்லி சத்தம் போடுறார். இந்த வார்த்தையை கேட்டதும் எல்லாரும் அதிர்ச்சியோடு அந்த முதியவரை பார்க்குறாங்க.
பார்த்துட்டு மன்னன் வந்து தன் மகன்கிட்ட கேட்குறார், ஆரூரா யாருப்பா இவர், என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்குறார். அதுக்கு ஆரூரன் சொல்கிறாரு, அப்பா இந்த பெரியவர் யாருன்னே எனக்கு தெரியாது. பெரியவரே, ஏன் என் கல்யாணத்தை வந்து தடுத்து நிறுத்துறீங்க? உங்களுக்கு என் மேலே என்னதான் வருத்தம்? தயவு செய்து என்னன்னு முழுசாக சொல்லுங்களேன் அப்படின்னு வருத்தத்தோடையும் கோபத்தோடையும் அந்த முதியவர்கிட்ட கேட்குறார் சுந்தரர். உடனே அந்த முதியவர் அவரோட கையை பிடிச்சிட்டு, நேராக என் கூட வா, அப்பதான் உனக்கு அந்த வழக்கு என்னன்னு புரியும் அப்படின்னு சொல்லி தர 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 தரன்னு இழுத்துன்னு போறாரு அங்கே இருக்க கோவிலுக்கு. கோவிலில் போனதுமே இந்த முதியவரான சிவபெருமான் மறைஞ்சு போயிடுறார். இப்பதான் சுந்தரருக்கு எல்லாமே புரியுது. ஆஹா, இறைவன் நம்மளை தடுத்தாட்கொள்வதற்காக தான் இப்பேற்பட்ட ஒரு நாடகத்தை நடத்தியிருக்கார். நமக்கு ஒரு விஷயத்தை நல்லா புரிய வச்சுட்டார். இனிமே நாம சிவபெருமானை பாடுறதும் அவரை புகழ எல்லா இடத்துலையும் பரவ செய்யறதும் அவரை வணங்குறதும் தான் நம்மளோட வேலை அப்படின்னு புரிஞ்சுட்டு சிவபெருமானையே நினைத்து தொழ ஆரம்பிக்கிறார். அப்போ கண்ணீர் மல்க அந்த சிவலிங்கத்தை பார்த்து அழறார். இறைவா, என்னை மன்னிச்சிடுங்க, நான் எப்பேற்பட்ட பாவம் பண்ணிட்டேன், உங்களை எப்படி கோபமாக பேசிட்டேன் அப்படின்னு சொல்கிறார். இதுக்கெல்லாம் மேலே ஒரு ஹைலைட் என்னன்னா, அவர் கூட வராரு இல்லை நடந்து, அப்போது சொல்கிறார், நீங்கள் என்ன பைத்தியமா, எதுக்கு என்ன இப்படி ஒன்றுமே சொல்லாமல் இழுத்துன்னு போகிறீங்க, எங்கே இழுத்துன்னு போகிறீங்க, என் கல்யாணத்தை தடுத்து நிறுத்தி அப்படின்னு கோபமாக கத்துறார். அந்த வார்த்தையை சிவபெருமான் மனசில் வச்சுக்கிட்டார். இப்போ சுந்தரர்கிட்ட சொல்கிறார், ஆரூரரே, உங்களோட பக்தியை நான் நிரூபிக்கணும் தான் இந்த மாதிரி பண்ணேன், என்னை பற்றி பாட்டு பாடுங்க அப்படின்னு சிவபெருமான் சொல்கிறார். அதுக்கு அழுத கண்களோட இவர் என்ன சொல்கிறார், இறைவா, என் கண்லேருந்து இந்த கண்ணீரும் நான் செய்த பாவமும் தான் என்கிட்ட இருக்குது. உங்களை எப்படியெல்லாம் நான் விமர்சிச்சிட்டேன், என்னெல்லாம் சொல்லி திட்டிட்டேன், உங்களை போய் நான் பித்தான்னு சொல்லுவேன் பைத்தியம் சொல்லுவேன்னு சொல்லி அழறார், என்னை மன்னிச்சிடுங்கன்னு. என்ன பித்தான்ற பேர் வச்சே ஒரு பாடலை பாடு, எனக்கு அதுதான் சந்தோஷத்தை தரும் அப்படின்னு சொல்கிறார். சொன்னதுமே பித்தா பிறை சூடி பெருமானேன்ற தன்னுடைய முதல் பதிகத்தை பாடுறார் சுந்தரமூர்த்தி நாயனார். இப்போ புரிஞ்சுக்கோங்க, ஒரு ஃப்ரெண்டை தான் இன்னொரு ஃப்ரெண்டு வந்து இந்த மாதிரி உரிமையாக திட்ட முடியும். அதனால சிவபெருமான் சொல்றார், நீ எனக்கு தோழன். சுந்தரர் சிவபெருமானை வந்து ஃப்ரெண்டா கருதி சிவபெருமான் மேல பல பாடல்களை பாடியிருக்கார். பாராட்டி பாடியிருக்கார், பெருமைப்படுத்தி பாடியிருக்கார், பக்தியோடு பாடியிருக்கார், பணிந்து பாடியிருக்கிறார். எல்லாத்துக்கும் மேல ஃப்ரெண்டு அப்படின்னு நினைச்சுட்டார் இல்லையா பெருமானை, அதனால அவரை திட்டி கூட பாடியிருக்காராம் சுந்தரர். சிவபெருமானும் ஃப்ரெண்டுக்கு தேவையானது எல்லாத்தையும் செஞ்சிருக்காரு. தனக்கு என்னெல்லாம் உதவி வேணுமோ அதெல்லாம் சிவபெருமானான தன்னோட ஃப்ரெண்டு கிட்ட கேட்டு கேட்டு பெற்றுக்கொண்டிருக்கிறார் சுந்தரர். அப்படி என்னென்ன உதவியெல்லாம் தெரியுமா சிவபெருமான் மூலமா பெற்றிருக்காருன்றத நாம இப்ப பார்க்கலாம். சுந்தரருக்கு நெல் கொடுத்தாங்களாம் ஒரு ஊர்ல. அந்த நெல்லை என்னோட ஊருக்கு கொண்டு சேர்ப்பதற்கு உதவி செய்யுங்கன்னு சிவன் கிட்ட கேட்டு சிவனும் அந்த நெல்லை வந்து சுந்தரரோட ஊருக்கு எடுத்துன்னு போய் கொடுக்க உதவி இருக்கார். அடுத்தது அவருக்கு வந்து நிறைய பொண்ணும் பொருளும் வந்து ஒரு ஊரில் கொடுத்துருக்காங்க. அப்போது சிவபெருமான் கிட்ட உதவி கேட்டிருக்கிறார் சுந்தரர். இந்த பொண்ணெல்லாம் வந்து பத்திரமா எடுத்துன்னு போய் எங்கள் ஊரில் கிடைக்கிற மாதிரி அருள் கொடுங்க அப்படின்னு சொன்னதுக்கு, விருதாச்சலத்தில் உள்ள ஆற்றிலேயே இந்த பொண்ணெல்லாம் போட்டுட்டு போய் திருவாரூர் குளத்துல எடுத்துக்கோங்கன்னு சொல்லியிருக்கார் சிவபெருமான். அதே மாதிரி சுந்தரர் விருதாச்சல ஆற்றில் போட்ட பொற்காசுகளெல்லாம் திருவாரூர் குளத்துல எடுத்துட்டு இருக்கார். இது ஒரு நிகழ்வு. அதுக்கப்புறம் திருக்கண்டியூர்லேருந்து திருவையாருக்கு போகிற வழியில காவிரி ஆற்றுல வெள்ளம் வந்து பெருக்கெடுத்து ஓடின்னு இருக்கு. அப்போ சிவபெருமான் அருளால அந்த வெள்ளத்தை விலக்கி நண்பனுக்கு வழி விடுறதுக்கு அருள் புரிஞ்சிருக்கார். அதுக்கும் மேல திருப்புகலூர்ன்ற ஒரு ஊர்ல தலைக்கு வந்து தலகாணி மாதிரி செங்கல்லாம் வச்சு படுத்திருந்தாரா சுந்தரர். அப்போ இறைவன் அருளால அந்த செங்கல் எல்லாம் பொன் கட்டிகளா மாறி அதை சுந்தரர் பெற்று கொண்டிருக்கிறார். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்லலாம். அதுக்கப்புறம் 3 ஆண்டுகளுக்கு முன் ஒரு முதலை வந்து 4 வயது குழந்தைய வந்து முழுங்கிடுத்தான் உயிரோட. அப்போ இவரோட அந்த இறை பக்தியால அந்த குழந்தைய இறை முதலை கிட்டேந்து அந்த 3 வருஷம் நான் சேர்த்து 7 வயசு குழந்தையா மறுபடியும் உயிரோட மீட்டெடுத்து அந்த குழந்தைக்கு உபநயனெல்லாம் செய்து வச்சிருக்கார் சுந்தரர். இந்த மாதிரி நிறைய நிகழ்ச்சிகள் வந்து சிவபெருமான் ஃப்ரெண்டுன்ற ஒரே காரணத்தால எல்லா நல்லதும் பண்ணியிருக்கார். எதுவும் சுயநலமா பண்ணிக்கல, எதுவும் தனக்காக பண்ணிக்கல. சிவபெருமான் மூலியமா கிடைச்ச எல்லா நல்லதையுமே எல்லா நல்ல விஷயத்துக்கும் தர்மத்துக்கும் பயன்படுத்தியிருக்கிறார் சுந்தரர். இதெல்லாம் சிவன் பெருமான் மூலமா சுந்தரர் வரலாற்றில் நடந்த அற்புதங்கள் என்று நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். அடுத்தது வந்து என்னன்னா, சிவன் மேல பாட்டு பாடும்போது சிதம்பரத்துக்கு போறார். அப்போ வந்து என்ன பாடுறதுன்னு சுந்தரருக்கு தெரியல. அப்போ சிவபெருமானே ஒரு பாட்டு எடுத்து முதல் வரி எடுத்து தரார். தில்லைவாழ் அந்தணர்தம் அடியார்க்கு அடியேன் என்று அடியெடுத்து கொடுக்க அந்த பாட்டை பாடியிருக்கார் நம்ம சுந்தரமூர்த்தி நாயனார். சுந்தரமூர்த்தி நாயனாரால் தான் திருத்தொண்டர் தொகை அப்படின்ற நூல் நமக்கு அற்புத நூல் கிடைச்சிது. அந்த நூலில் 60 நாயன்மார்களை பற்றியும் இந்த சுந்தரமூர்த்தி நாயனார் குறிப்பிட்டிருக்கார். இந்த திருத்தொண்டர் தொகையை மூலமாக வச்சு தான் சேக்கிழார் பெருமான் என்ன பண்ணியிருக்காரு, இந்த நாயன்மார்களை பற்றின பெரிய புராணத்தை இயற்றியிருக்கார். சுந்தரமூர்த்தி நாயனார் மட்டும் இந்த திருத்தொண்டர் தொகையை எழுதலைன்னா நமக்கு சேக்கிழார் மூலியமாக இந்த பெரிய புராணம் வந்து அந்த அற்புத நூல் நமக்கு கிடைச்சிருக்கவே கிடைச்சிருக்காது. இதெல்லாம் விட ஹைலைட் என்னன்னா, இந்த சேக்கிழார் பெருமான் என்ன பண்ணாரு, சுந்தரமூர்த்தி நாயனார் வந்து 60 நாயன்மாரை பற்றி தான் குறிப்பிட்டிருக்கார். ஆனால் சேக்கிழார் இன்னும் ஒருபடி மேலே போய் இந்த சுந்தரமூர்த்தி ஆரூரன் அவங்களோட அம்மா அப்பாவையும் நாயன்மார் லிஸ்ட்லேயே சேர்த்து சுந்தரரையும் நாயன்மார் லிஸ்ட்ல சேர்த்து 63 நாயன்மார்களாக மாற்றி இந்த 63 நாயன்மார்களை பற்றின பெருமை எல்லாத்தையும் தன்னுடைய பெரிய புராணத்தில் சொல்லியிருக்கார். இந்த பெரிய புராணம்ன்ற நூலை நீங்கள் படிச்சீங்கன்னாவே நம்மளுடைய சிவபெருமானின் அருளும் வரலாறும் பெருமையும் நம்ம எல்லாருக்கும் புரிய வரும். இந்த திருத்தொண்டர்கள் எவ்வளவு சிவன் மேலே பக்தியாக இருந்திருக்காங்கன்றதும் நீங்கள் அதை பாட பாட படிக்க படிக்க உங்களாலேயே உணர முடியும். இது மட்டும் இல்லாமல் ஈசனாலேயே சுந்தரர் தோழா அப்படின்னு சொல்லப்பட்டதுனால இவரோட இன்னொரு மிகப்பெரிய ஸ்பெஷல் நேம் என்னன்னா தம்பிரான் தோழன் அப்படின்ற பெயரில் அழைக்கப்படுவதுண்டு நம்மளோட சுந்தரமூர்த்தி நாயனார். அதுக்கப்புறம் இவர் வாழ்ந்த காலமெல்லாம் முடிஞ்சு இவருக்கு இறைவனடி சேரணுன்ற ஆசை வந்தது. அப்போ என்ன பண்ணார் தெரியுமா சுந்தரமூர்த்தி நாயனார்? சிவன் பெருமானை நினச்சி அவரை போற்றி புகழ்ந்து சிவனடி சேர வேண்டும் அப்படின்ற ஒரு பதிகத்தை பாடினாரு. உடனே சிவபெருமான் என்ன பண்றாரு, ஃப்ரெண்டுக்காக வெள்ளை யானையை கைலாயத்துலேருந்து கீழே பூமிக்கு அனுப்பிச்சு சுந்தரமூர்த்தி நாயனாரை அதுல ஏறி வர சொல்றார். அங்க வந்தா பார்வதி பரமசிவன் சமேதரா வரவேற்று ரெண்டு பேருமே சேர்ந்து இந்த சுந்தரமூர்த்தி நாயனாருக்கு முக்தி அளிக்கிறாங்க. இதுதான் சுந்தரமூர்த்தி நாயனாரின் திருக்கதை. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.